ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஸ்ரீ போதேந்திர சுவாமிகள் காஞ்சி காமக்கோடி பீடத்தின் 59வது பீடாதிபதி ஆவார். ராமநாம மகிமையை விளக்கும் நூல்கள் உலகுக்கு தந்தவர் இவர். இப்படிப்பட்ட மகானான ஸ்ரீ போதேந்திரரின் வாழ்வில் சுவையான சம்பவம் ஒன்று நடந்தது. அவர் ஒருமுறை தீர்த்த யாத்திரை புறப்பட்டார். காசியிலிருந்து திரும்பும் வழியில் ஜெகநாதர் கோவில் உள்ள பூரியை அடைந்தபொழுது இருட்டிவிட்டது. சுவாமிகள் தம் குருவான கவிஞர் லக்ஷ்மிதாரரின் வீட்டுக்குச் சென்றார். இரவில் எவரையும் தொந்தரவு செய்ய விரும்பாத ஸ்ரீ போதேந்திரர் அந்த வீட்டு திண்ணையில் படுத்துக்கொண்டார். அப்போது அந்தணர் ஒருவர் பதற்றமாக வந்து லக்ஷ்மிதாரரது வீட்டுக் கதவை தட்டினார். லக்ஷ்மிதாரரின் மகன் லக்ஷ்மிகாந்தன் கதவை திறந்து அந்த அந்தணரை உள்ளே அழைத்து பாய் விரித்து அமரச் செய்தார். இரவில் தொந்தரவு செய்ததற்கு மன்னியுங்கள், எனக்கு ஒரு பிரச்சனை என்று அந்தணர் தொடர்ந்து பேசினார். பல மாதங்களுக்கு முன் என் மனைவியுடன் காசி யாத்திரை போனேன். காசிக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் விடுதியில் ஒன்றில் தங்கினோம். காலையில் எழுந்து பார்த்தால் மனைவியை காணவில்லை. அவள் இல்லாமலேயே காசி யாத்திரையை முடித்துக்கொண்டு அதே விடுதியில் வந்து தங்கினேன். அவள் நினைவு என்னை வாட்டி எடுத்தது. மறுநாள் நதியில் குளிக்கும்போது சுவாமி என்று என் மனைவி குரல். நிமிர்ந்து பார்த்தால் பயங்கரமான தோற்றத்துடன் ஒரு கரிய உருவம். அந்த உருவம், சுவாமி, விடுதியில் சில கயவர்கள் என்னை கடத்திச் சென்று நாசம் செய்துவிட்டனர். உண்ணாமல் உறங்காமல் உடல் நலம் கெட்டு இந்த உருவில் வாழ்ந்து வருகிறேன். இன்று தங்களை காணும் பாக்கியம் பெற்றேன். என்னை அழைத்துச் செல்லுங்கள். இனி தங்கள் அருகிலேயே இருந்து தங்கள் விடும் பணிகளை செய்ய ஆசைப்படுகிறேன் என்றாள். இரக்கமாக இருந்தது. அவள் மீது தவறு இல்லை என்று அழைத்து வந்துவிட்டேன். அதற்கு பரிகாரம் சொல்லுங்கள் என்றார். லக்ஷ்மிகாந்தன், அந்தணரே, ராமா என்று 3 முறை தங்கள் மனைவியை சொல்லச் சொல்லுங்கள், சரியாகிவிடும் என்றார். லக்ஷ்மிகாந்தன் சொன்னதை கேட்டு அறைக்குள் இருந்த அவர் தாயார், ராமநாமத்தை பக்தியுடன் ஒரு முறை சொன்னாலே குறை நீங்கிவிடும் என்று உன் தகப்பனார் சொல்ல கேட்டிருக்கிறேன். நீ ஏன் 3 முறை கூற சொல்கிறாய் என்றார். இந்த உரையாடலை செவி மடுத்தவாறே ஸ்ரீ போபேந்திரர் அந்த வீட்டுக்குள் நுழைந்தார். அவரை அடையாளம் கண்டுகொண்ட லக்ஷ்மிகாந்தன் அவர் காலில் விழுந்து வணங்கினார். சுவாமிகள் லக்ஷ்மிகாந்தனிடம், அந்தணருக்கு தாங்கள் கூறிய பரிகாரத்துக்கு ஏதேனும் ஆதாரம் உண்டா என்று கேட்டார்.
தன் தகப்பனாரால் எழுதப்பட்ட நாம கௌமுதி என்ற நூலை சுவாமிகளிடம் தந்தார். சுவாமிகள் அந்த படித்து பார்த்து பரவசமடைந்தார். அந்த நூலில் ராமநாம மகிமை சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. அதன் பெருமையை உலகுக்கு எடுத்துக்காட்ட இந்த பரிகாரம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். அந்த அந்தணரின் மனைவி இங்குள்ள புஷ்கரணியில் மூழ்கி ராமநாமத்தை கூறி பழைய உருவத்தை அடையட்டும் என்றார். அதன்படி மறுநாள் காலையில் அந்த பெண் புஷ்கரணியில் மூழ்கி எழுந்து ராமா என்று ஒருமுறை கூறியதும் பழைய உருவம் பெற்றாள். அவள் முகத்தில் மங்களகரமான குங்கும பொட்டு பிரகாசித்தது. அனைவரையும் அந்த அதிசயம் கண்டு மகிழ்ந்தனர். ஸ்ரீ போதேந்திர சுவாமிகள் அந்த பெண்ணின் கையால் பிட்சை பெற்று தம்பதியை ஆசீர்வதித்துவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.